Sir இன்னைக்கு நான் வந்து பெரிய கேள்வி கேட்க போறேன்.
பக்கத்து வீட்டு அம்மா கேட்டாங்கன்னு சொல்லுவேன். ஒரு நாளைக்கு 4 முறை
ஒரு நாளைக்கு, அதாவது ஒரு நைட்லேயே வந்து 3 டைம் 4 டைம். பாவம் சார் அந்த பொண்ணு, அந்த பொண்ணால முடியல.
கேளுங்க. ஒரு வாரத்துக்கு 7 நாளும் sex வச்சுக்கிறாங்க. அவருக்கு முடியுது, ஆனால் அவங்க மனைவிக்கு முடியல. ஒரு 10 நிமிஷமோ இல்லை 20 நிமிஷமோ ஒரு அரை மணி நேரமோ அந்த விந்து மறுபடியும் கூடும். அந்த சுரப்பு வந்து ஸ்டோரேஜ் ஆனவுடனே இந்த அம்மா சொல்ற ஆண்கள் ஒரு அதிசய பிறவி. ஒரு நைட்டுக்கு 4 முறை என்ஜாய் பண்றாரு அப்படின்னா குட் மேன். யாரா அப்படி இருக்கீங்களா?
இங்க இருக்காங்களே.
யாருக்கா?
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சகனா. இது டாக்டர் பழனி சேனல். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார் இன்னைக்கு நான் வந்து என்ன ஒரு பெரிய கேள்வி கேட்க போறேன் நான்.
பக்கத்து வீட்டு அம்மா கேட்டாங்கன்னு சொல்லுவேன் இல்லையா?
உண்மைதான் சார் அது.
அப்படியா?
ஆமா, உண்மையிலே வந்து எனக்கு கேட்குறாங்க.
உண்மையாலுமே பக்கத்து வீட்டு அம்மா தான் கேள்வி கேட்டிருப்பாங்க போல இருக்குது. நான் யதார்த்தமா சொன்னேன், அந்த அம்மா பக்கத்து வீட்டு அம்மா கேட்குது.
இல்லை சார், என்ன அப்படின்னாக்கா வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து டெய்லி வந்து sex வச்சிருக்காங்க அவங்ககிட்ட.
என்ன கேள்வி சொல்லுங்க?
அதாவது ஒரு நாளைக்கு வந்து 4 வாட்டி வைக்கிறாங்களாம்.
ஒரு முறைக்கு ஒரு நாளைக்கு 4 முறை.
ஒரு நாளைக்கு, அதாவது ஒரு நைட்லேயே வந்து 3 டைம் 4 டைம்.
ம்,
ஆனா அந்த பொண்ணுக்கு முடியல. பாவம் சார் அந்த பொண்ணு, அந்த பொண்ணால முடியல.
கேளுங்க.
ஸோ இவங்க வந்து ஒரு நாளைக்கு வந்து 3 டைம் 4 டைம்னாக்கா வாரத்துல 7 நாள், மாசத்துல எத்தனை நாள் ஆகுது? இத்தனை நாள் வந்து அவங்க உடல் உறவு வச்சுக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய பலவீனம் அதிகமாகுமா இல்லை கம்மியாகுமா இல்லை எப்படி இருக்கும் அப்படின்றது கொஞ்சம் நீங்களே கிளியர் பண்ணுங்க. எனக்கு அந்த டவுட் இல்லை, என் ஃப்ரெண்டுங்களுக்கு இருக்குது.
இந்த அதாவது சகானாவுடைய கேள்வி என்னன்னா, வாரத்துக்கு 7 நாட்கள், மாதத்துக்கு 30 நாட்கள். இந்த 7 நாட்களில் முதல் நாட்கள்லேயே இவர் வந்து பார்த்தீங்கன்னா வாரம் முதல் நாள் ஒரு நைட்டுக்கு 4 முறை sex வச்சுக்கிறாரு. அப்போ ஒரு 4 முறை அப்படின்னா 7 நாள் 28 முறை sex வச்சுக்கிறாங்க. ஒரு வாரத்துக்கு 7 நாளும் sex வச்சுக்கிறாங்க. அவருக்கு முடியுது, ஆனால் அவங்க மனைவிக்கு முடியல. இதுதான் கேள்வி. அது சாத்தியமா அப்படின்னா சாத்தியம்தான். ஒரு நைட்டில் ஒரு மணி 9 மணிக்கு ஒரு முறை sex பண்ணுறாருன்னு வச்சிங்களேன், மறுபடியும் கொஞ்ச நேரம் சென்று அவருடைய ஆண் உறுப்பு ஏஞ்சி வலிமையாக ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது முறையும் பண்ணுவாங்க. ஒரு சிலர் விடியற்காலை மூணாவது முறையும் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு சிலருடைய ஹேபிட். அவங்க வலிமையாக இருக்காங்கன்னு அர்த்தம். இது சகானாவுடைய கேள்வி. அது மாதிரி நிறையா பண்ணால் ஆண்களுக்கு பாதிப்பு வருமா தான் கேள்வி. பாதிப்பு வராது. எத்தனை முறை ஆண்கள் உடலுறவு கொண்டாலும் ஆண்களுக்கு பலகீனம் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா விந்து என்பது ஊத்து மாதிரி. இப்போ நம்ம வாழ்வில் வந்து பார்த்தீங்கன்னா பேசினா உமிழ்நீர் வருது. இது ஒரு இயற்கையான சுரப்பு. அது எவ்வளோ வேணாலும் சுரக்கும். அது இயற்கை, அது வத்தாது. அது மாதிரி ஆண்களுடைய வேர்வைன்னு பார்த்தீங்கன்னா உடம்புல தானாக வரக்கூடியது. ஆண்களுடைய ஒரு ஃபீலிங்கில் வந்து கண்ணீர் என்பது நிறைய வரும், அது வரக்கூடியது. இப்போ அழுவான், மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் அழுவான், ஒரு 10 நிமிஷம் அழுவான். இயற்கையாக அந்த தண்ணீரில் கண்ணில் தண்ணி வரும், தண்ணி வத்தாது. அது மாதிரி தான் விந்து. ஒரு முறை விந்து விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷமோ இல்லை 20 நிமிஷமோ ஒரு அரை மணி நேரமோ அந்த விந்து மறுபடியும் கூடும்.
அந்த விந்து கூடும், அது சுரப்பு. அது மாதிரி உணர்ச்சி வசப்படும் போது அந்த விந்து சுரக்குது. அந்த சுரப்பு வந்து ஸ்டோரேஜ் ஆனவுடனே வெளியேறுது. அது sex மூலிமா வெளியேறுது. அதால் பலகீனம் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை. ஆனால் நிறைய ஆண்களுக்கு இந்த அம்மா சொன்னது அவன் அதிசய பிறவி. இந்த அம்மா சொல்கிற ஆண்கள் ஒரு அதிசய பிறவி. எப்படி அதிசய பிறவி? இந்த காலகட்டத்தில் ஒரு முறைக்கு ஒரு நைட்டுக்கு 4 முறை என்ஜாய் பண்றாரு அப்படின்னா இவன் குட் மேன். யாரா அப்படி இருக்கீங்களா?
இருக்காங்களே, அதான் சொன்னனே
யார் இருக்கா? பக்கத்து வீட்டுக்காரர் இருக்காரு, பக்கத்து வீட்டுக்காரர் இருக்காரு. அந்த அம்மாவால் முடியலையா?
இருக்காங்க சார். பாவம் சார், அவங்களால சத்தியமா முடியல. ஏதோ இவங்க தான் எது
அது எப்படி உனக்கு தெரியும்? சொல்றாங்களா? முடியல சொல்றாங்களா என்னன்னு?
சொல்றாங்க சார், என்னால முடியல. பட் அவங்களுக்கு அந்த உணர்ச்சியே இல்லையா.
அதாவது அவங்களுக்கு வந்து
ஸோ அந்த லேடிக்கு வந்து உணர்ச்சி கிடையாது. பட் ஆனா இவங்களுக்கு வேணும் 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 வேணும்னு கேக்குறாங்க.
ஆனால் புருஷன்றதால அந்த அம்மா வந்து கடமைக்கு இருக்கிறாங்க.
வேற வழி இல்லாம. ஆமா, அதாவது எப்படி சொல்றது, ஆமா ஸோ வேற யாரா, ஆமா ஆமா, ஸோ சந்தோஷமா இருக்காங்க.
அப்புறம் இருக்க மாட்டேன்னு சொன்னால் வேற எங்கேயாவது எஸ்கேப் ஆயிடுவாங்க. அதால் பயந்துக்கின்னு வலி இருந்தாலும் பரவாயில்லை, சந்தோஷமா இருக்காங்க. இதுதான் குடும்ப பெண்கள். அதாவது தன் கணவன் எத்தனை முறை அழைத்தாலும் இன்பம் கொடுக்கிற மனைவி உண்மையாலுமே கொடுத்து வைத்தவள். அது வந்து கணவன் வந்து கூப்பிட்றாரு, போய் தான் ஆகணும். இது வந்து இயற்கை, அது எதுவும் பண்ண முடியாது. இந்த ஆண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு சிறப்புன்னு சொல்லிட்டேன். இந்த சிறப்பு எல்லா ஆண்களுக்கும் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு முறை பண்ணுறதே முடியாமல் போய் தான் நிறைய பேர் நம்மகிட்ட வராங்க. முடியல சார், ஒரு முறையே பண்ண முடியல,
அந்த ஒரு முறையே வந்து கரெக்டாக பண்ண மாட்டேங்கிறாங்களா. அதாவது ஒரு 5 நிமிஷம் நீங்க சொன்ன மாதிரி 1 2 3 செகண்டு தான்.
1 2 3 அவுட்டு அவுட்டு.
அந்த செகண்டுக்குள்ள அவுட்டு. ஆமா,
அப்படி இருக்கிறவங்க எப்படி மனைவியோட சந்தோஷமா இருக்க முடியும்? கண்டிப்பாக அது மாதிரி நிறைய பேருக்கு இல்லாதவங்க தான் மன உளைச்சல் அதிகமாகுது பெண்களுக்கு. இப்போ இந்த பெண்களுக்கு பாருங்க, ரொம்ப நேரம் பண்ணுறாரு, ஆனால் என்னால் முடியல, இருந்தாலும் என் கணவன் சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக அந்த முடியலனா கூட அவர் கணவன் கூட சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் நிறைய பெண்கள் கணவன் மேலே ஏக்கத்தில் இருக்காங்க. வருவாரா, ஒரு முறை பண்ணுவாரா, 2 முறை பண்ணுவாரா, நீண்ட நேரம் பண்ணுவாரா அப்படின்ற ஒரு ஆசைகள்லாம் பெண்களுக்கு உண்டு. ஆனால் நிறைய ஆண்களுக்கு அது கிடையாது. வச்ச உடனே லீக் ஆகுது, கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறா லீக் ஆகுது, உறுப்பை ஆண் உறுப்பில் வந்து செலுத்துனோடனே லீக் ஆகுது. அப்படி தான் நிறைய ஆண்களுக்கு இருக்காங்க. அது மாதிரி உள்ளவங்க வலிமை இழந்திருக்காங்க. திருமணம் ஆகிறதுக்கு முன்னே வராங்க, எனக்கு கல்யாணம் ஆக போகுது, ஆனால் என்னுடைய உறுப்பு எழுச்சி பெறலை, சுருங்கி போச்சு அப்படின்றாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மாஸ்டர்பேஷன் பண்ணதால சுருங்கும் அப்படின்னு. அப்போ கல்யாணத்துக்கு முன்னே வரவர் என்ன சொல்கிறாரு, என்னால் முடியலன்றாரு. அப்போ கல்யாணம் பண்ணி அவரால் என்ன பண்ண முடியும்? ஆண்களை பொறுத்த வரைக்கும் முழு மனிதனாக இருக்கணும், அரைகுறையாக இருக்கக்கூடாது. ஆண்கள் அரைகுறையாக இருந்தால் உங்கள் மனைவிக்கும் உங்களுக்கும் இல்லறத்தில் இன்பமாக இருக்கவே முடியாது. அதாவது முழு ஆன்ம சக்தியோடு இருக்கணும். மனைவியை சந்தோஷம் பண்ண தான் கல்யாணமே பண்ணுறீங்க. ஆனால் நிறைய பேர் நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா? நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன், சந்தோஷமாகவே இல்லை. உடனடியாக விந்து வெளியேறுதல் என்பது பெரிய பிரச்சனை. ஒரு ஆண்கள் வந்து 4 முறை பண்ணுறேன்னு சொல்கிறாரு, அது ஆரோக்கியமானவர். ஒரு ஆண்கள் ஒரு முறை கூட பண்ணவே முடியல, என்னுடைய விந்து உடனே வந்து விடுது அப்படின்னு சொல்கிறவங்க ஆரோக்கியமானவங்களா? இப்போ ஆரோக்கியம் இல்லாதவங்கள். இப்போ பாருங்க, இந்த வெளிச்சம் இருக்குது, இந்த வெளிச்சத்தில் நான் உட்காந்து பேசுகிறேன். இதே இப்போ இருட்டாயிடுது பாருங்க, இருட்டாயிடுச்சு.
இருட்டில் ஏதாவது தெரியுதா உங்களுக்கு? தெரியல. அது மாதிரி உங்கள் வாழ்க்கை இருட்டு ஆயிடக்கூடாது. இது மாதிரி வெளிச்சமாக வரணும். வெளிச்சமாக வரணும்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். அதால் இன்னிலிருந்து நான் சொல்கிறேன், இந்த டாக்டர் பழனி யூடியூப் சேனல் மூலிமா அவங்க சொல்லிக்கிற அவேர்னஸ் என்னென்னா, கெட்ட பழக்கத்துக்கு அடிமை ஆகாதீங்க. இளைஞர்களே, வருங்காலம் உங்களை நம்பி வர பெண்கள் அவங்க வாழ்க்கையை எண்ணி பாருங்க. தாய் தகப்பன் அப்பா அம்மா 18 வயசு வரைக்கும் வளர்க்குறாங்க. 18 வயசுக்கு அப்புறம் வளர்த்து யார் கையில் ஒப்படைக்கிறாங்க? ஆண்மகனாகிய உங்கள் கணவனிட்ட ஒப்படைக்கிறாங்க. அந்த மனைவிக்கு முதல்ல குழந்தை வேணும். அந்த குழந்தை மூலிமா கணவன் மனைவி இல்லறத்தில் சந்தோஷம் வேணும். இதெல்லாம் யாரிடம் உள்ளது? உங்கள் கையில் தான் உள்ளது. நீங்கள் ஆண்பலையாவே இல்லை, ஆண்மையே இல்லை அப்படின்னா அந்த பொண்ணு வாழ்க்கை என்ன ஆகும்னு யோசனை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் அக்கா இருப்பாங்க, தங்கச்சிலாம் இருப்பாங்க. அவங்க ஒரு ஆம்பளையே இல்லாத ஒரு ஆண்மகன் மாமாவுக்கு நீங்கள், அதாவது உங்கள் அக்காவுடைய புருஷனுக்கு நீங்கள் உங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்து, உங்கள் அக்கா வந்து உங்ககிட்ட வந்து மாமா வந்து என்கிட்ட பேச மாட்டாரு, பழக மாட்டாரு, சரியா என்கிட்ட படுக்க மாட்டாரு அப்படி சொன்னால் உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். ஐயோ நம்ம அக்கா வாழ்க்கை இப்படி போச்சே அப்படின்னு. அப்போ அது மாதிரி தானே உங்கள் மனைவியுடைய அண்ணன் தம்பிங்களும் ஃபீல் பண்ணுவாங்க. அதால் நீங்கள் என்ன எப்படி இருக்கணும் அப்படின்னா, முழுமையான சக்தியோடு இருக்கணும், வலிமையாக இருக்கணும். புரியுதா? வலிமையான ஆண்மகனாக இருந்தால் நீங்கள் கல்யாணம் பண்ணுங்க, அந்த பொண்ணு வாழ்க்கை வீணாக்காதீங்க. தயவுசெய்து எத்தனையோ முறை சொல்லிட்டேன். நான் வந்து அந்த பெண்ணுடைய மனநிலை எனக்கு தெரியும். ஒரு ஒரு புருஷன் பொண்டாட்டி வராங்க, வந்து என்கிட்ட உட்காடுறாங்க. அவங்க சார் எங்களை தொடவே மாட்டேன்றாரு சார், என்னால் உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியல சார் அப்படின்னு அந்த பெண்கள் சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ ஒரு ஃபீலிங் இருக்குன்னு பாருங்க.
சார் அது அப்படி கூட கேட்குறாங்களா வந்துட்டு?
அப்படியே சொல்கிறாங்கம்மா.
ம்
பக்கத்தில் அந்த அம்மா உட்கார்றாரு, அவங்க உட்காந்துக்கிறாங்க.
ம்
அந்த அம்மா சொல்லுது, என்னை தொடவே மாட்டேன்றாரு, என்னை படுக்கவே மாட்டேன்றாரு, என்னால் முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல.
அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்காது.
அந்த ஃபீலிங் இருக்கும் பெண்களுக்கு. அதால் தயவு செஞ்சு அது மாதிரி இளைஞர்கள் இருந்தால் உங்கள் உடம்பை பலப்படுத்த என்னுடைய சிகிச்சை உள்ளது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் வந்து மாத்திரை வச்சுருக்கேன், 1 ஹவருக்கு முன்னே போடுற கேப்சூல் வச்சுருக்கேன். அதெல்லாம் நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய ஆண்மை வலிமை அதிகமாகிடும், உறுப்பினுடைய வலிமை அதிகமாகும். நீண்ட நேரம் தாம்பத்தில் ஈடுபடலாம், ஒரு முறை 2 முறை உடலுறவு கொள்ளலாம், உங்கள் மனைவியை சந்தோஷப்படுத்தலாம். மெயினாக இந்த மருந்து சாப்பிட்டா குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தையே இல்லாத தம்பதிகள் இருப்பீங்க இல்லையா? எனக்கு குழந்தை பிறக்கல, 2 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு, குழந்தையே இல்லை அப்படின்றவங்க நான் கொடுக்குற மருந்து சாப்பிட்டா உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். நீங்கள் மனைவியோட சந்தோஷமாக இருப்பீங்க. தயவு செய்து என் பேச்சை கேளுங்க. கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உண்டான வழி சொல்கிறேன், அதை கேட்டு கடைபிடிங்கள். நன்றி, வணக்கம்.
என்ன நேயர்களே கேட்டிங்களா? அவர் சொன்னதான் நானும் சொல்ல போகிறேன். தயவு செய்து சொல்கிறேன், எங்கள் doctor சொல்கிறத நீங்கள் கேளுங்க. நீங்கள் கேட்டால் தான் உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கி கிடைக்கும். குழந்தை பாக்கி கிடைச்சாதான் வந்து நீங்கள் ஒரு ஆம்பளைன்ட்டு கண்டிப்பாக வந்து இந்த சமுதாயத்துக்கு நிரூபிக்க முடியும். இல்லைன்னா வந்து 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் கல்யாணம் ஆகாத நிறைய பேர் இருக்காங்க. எவ்வளோ வந்து கஷ்டப்படுறாங்க. இதால் எத்தனையோ குடும்பம் பிரிஞ்சிருக்குது. இதுக்கு தயவு செய்து யாரும் இடம் கொடுக்காதீங்க. கொடுக்குற மாத்திரை வாங்கி சாப்பிடுங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த சேனல் வந்து மறுபடியும் வந்து உங்களுக்கு அதாவது நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரணும் அப்படின்னாக்கா Doctor Palani YouTube channel வந்து பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல்லுக்கான கிளிக் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு ஷோவில் உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.